ஒரு சில ஆலயங்களில் இறந்தவர்களுக்கு அபர காரியங்கள் செய்வது சரியான முறையா?
நல்ல கேள்வி, இந்த காலத்துக்கு தேவையான கேள்வி. என்ன, ஆலயம் அப்படிங்கிறது ஒரு பெரிய பவித்திரமான ஸ்தலம், தெய்வங்களுடைய இருப்பிடம் அது. இந்தந்த முறையில தான் ஆலயங்கள் அமைக்கப்பட வேண்டும், இந்த முறையில வழிபாடுகள் நடைபெற வேண்டும், இந்தந்த வழிபாடுகள் தான் இங்க நடக்கலாம்னு ஆகம சாஸ்திரங்களும் வைதிக சாஸ்திரங்களும் சொல்றது. அதன் முறைதான் அங்க எல்லாம் நடக்கணும். அப்படி இருக்கிறச்ச ஆலயத்துக்குள்ளேயே சில ஆலயங்கள்ல பிதற்களுக்கு செய்ய வேண்டியதான ஸ்ராத்தங்கள், இன்னும் இறந்தவர்கள் இறந்த உடனே அவர்களுக்கு பன்னெண்டு நாட்கள் செய்ய வேண்டியதான அந்திம சம்ஸ்காரங்கள், அபரக்கிரியைகள்னு சொல்லக்கூடிய அந்திம சம்ஸ்காரங்கள், செயல்கள், இதெல்லாம் வந்து சில ஆலயங்களுக்குள்ளேயே நடக்கிறதே, அப்படி நடத்துறது சரியா தப்பா அப்படின்னு கேட்கிறேன். இது எப்படி சரின்னு சொல்ல முடியும்? பிதிர்காரியத்தை ஒரு ஆலயத்துக்குள்ள நடத்த முடியுமா? அதுவும் பிரேத காரியத்தை நடத்தலாமா? கூடவே கூடாது. அந்த பத்து நாட்கள் சம்ஸ்காரம், இறந்தவாளுக்கு பண்றக்கூடிய சம்ஸ்காரத்தை ஆலயத்துக்குள்ள நடத்துறது அப்படிங்கிறது மிகப்பெரிய தவறு. அவர்களுடைய ஏதோ ஒரு லாபத்துக்காக இந்த மாதிரி செயல்கள்ல ஈடுபடுறது அப்படிங்கிறது மிகவும் கண்டிக்க வேண்டியதான செயல், தவிர்க்க வேண்டியதான செயல். ஆலயங்களுக்குள்ள நிறைய ஜபங்கள் நடக்கணும், நிறைய ஹோமங்கள் நடத்தலாம், சுப நிகழ்ச்சிகள் நடத்தலாம், தேவதைகளுக்கு உற்சவங்கள் நடத்தலாம், வேத பாராயணங்களும் திருமுறை பாராயணங்களும் திருவாசக பாராயணங்களும் திவ்ய பிரபந்த பாராயணங்களும் விசேஷமான ஆராதனைகளும் அன்னதானமும், இது மாதிரி நிறைய நல்ல காரியங்கள், தேவதா சம்பந்தமான காரியங்கள் பண்ணலாமே தவிர, நமது பர்சனலான, அதாவது நமது பிதற்களுக்கு நாம் பண்ண வேண்டிய பிதிரு காரியங்களையும் ஆஹ் இறந்தவர்களுக்கு செய்ய வேண்டியதான சம்ஸ்காரத்தையும் ஆலயத்துக்குள்ள போய் நடத்துறது, அதை நடத்துறதுக்கு ஆலயம் அனுமதி கொடுக்கறது, இது வந்து இரண்டுமே மிகப்பெரிய தவறு அப்படிங்கிறது சாஸ்திரத்தினுடைய பார்வையில தெரியறது. ராம்ராம்.